Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் இருந்துட்டு மீனா கிட்ட பேசாமே இருக்காங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ தங்கமயில் செந்தில் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க செந்தில் தம்பி, மீனா ரொம்பவே பாவங்க, நீங்கள் மீனா கிட்ட பேசுங்க, பாவங்க மீனா ரொம்பவே நீங்கள் பேசலன்னுட்டு வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, அண்ணி மீனாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வீட்டுக்கே தெரியாமல் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கா, அவளை மன்னிச்சு நான் அவகிட்ட பேசுறதா, சிச்சி அவளை பார்க்கறது கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அண்ணி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில இருந்துட்டு, இங்கே பாருங்க செந்தில் தம்பி, மீனா இருந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தவே விட்டு உன்னை நம்பி வந்திருக்காங்க, நீங்களே அவங்க கிட்ட பேசாமல் இருந்தீங்கன்னா அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க கொஞ்சம் நினச்சி பாருங்க. உங்ககிட்ட உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எப்படி வருத்தப்படுவீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. தங்கமயில் சொன்னதை கேட்டு செந்தில் யோசிக்கிறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.